மக்கள் விரும்பும் முதல்வர் மதுரையாளும் அரசி அன்னை மீனாட்சியை வணங்குகிறேன். இன்றைக்கு இந்தியாவிலேயே அசுத்தமான நகரங்கள்ல மதுரை முதலிடமாக இருக்கு. மதுரையை பொறுத்தளவுக்கு எந்த இடத்துலையுமே சரியான சாலை வசதிகள் கிடையாது. இந்த மதுரையில் உள்ள ரோடுகள் ரொம்ப மோசமா இருக்கிற சூழ்நிலையால இன்றைக்கு பல பேருக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வருது. ஏன்னா அந்த பகுதியில் பயணிக்கிற நிறைய பேருக்கு, அதை விட முக்கியமாக தாய்மார்களுக்கு தாய்மை கலைகிற ஒரு சூழ்நிலை உருவாகுதுன்ற ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு நிலைமை மதுரையில் இருக்கு. நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போகிறப்போ அவங்க சொன்ன வார்த்தை கண்கலங்க வச்சது. அவங்க சொன்னது, பள்ளிக்கூடத்துக்கு பெண்கள் பாதுகாப்பாக வர முடியல. மக்கள் சக்தியால வென்று வெற்றி நிச்சயம் என்ற உங்களது கொள்கையை ஏற்று உங்களுடன் குருதி உறையும் வரை இறுதி வரை பயணிப்போம் என்று கூறி இவ்வாய்ப்பை அளித்த உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.